வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். ஏன் இந்த நேரம் எங்கே வலிக்கிட்டீங்கன்னு கேட்டால், நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா டீ ஒன்று குடிக்கிறதுக்காண்டி போய் கொண்டிருக்கோம். நண்பர்கள் வந்து கொண்டிருக்கணும். அவைய போய் சந்தித்து டீயை குடிச்சிட்டு வருவோம் கொண்டு போய் கொண்டிருக்கோம். பொழுது போதில்லை, வீட்டை இருந்து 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 பொழுது போதில்லை, வலிக்கிட்டாச்சு. ஒரு டீயை குடிச்சிட்டு திரும்ப வருவோமா? பார்த்தீங்கன்னா நாங்கள் உடுவில் லேடிஸ் காலேஜ் ரோட்டில் வந்து ஏறிட்டோம். அதாவது உடுவில் ரோட்டில் வந்து ஏறிட்டோம். அடுத்த இன்னொரு கா கிலோமீட்டரில் மருதனார்மடம் சந்தி வந்துடும். மருதனார்மடம் சந்தியில் எங்களோட நண்பர்கள் நிற்கணும். என்ன வாங்க அவையும் சந்திப்போம். ஓகே, மருதனார்மடம் வந்துட்டோம். மருதனாமடத்தில் நாங்கள் இந்த இதுதான் மருதனாமட கட்டட தொகுதிகள், கடைகள், சந்தைகள், சந்தை சந்தைகளில் சந்தை கடை இருக்கிற இடங்கள். நாங்கள் இஞ்சாலாம் போக போகிறோம். என் நண்பர்கள் இஞ்சா மருந்து நிற்ப நிற்பாங்க. சோனமுத்தங்கள் வரட்டும், எங்கே வாராங்களோ அவன் மாக்கள் நான் வந்துட்டேன். என்ன செய்கிறீங்க?
ரெண்டு வேண்டிதான் கொஞ்சம்.
நைஸ் நைஸ் தாங்கண்ணே, அதுக்கு போடுங்க.
அப்போ அதுக்கு போட வேண்டாட்டி போய் அதுக்கு வைக்கிறேன் விஷயம்.
டீ வண்ட வந்தது அஞ்சு ரூபா பத்து ரூபா, அதுக்குள்ள நைஸ் பண்ணுறது நிற்கிறீங்க.
நூற்றம்பது ரூபாடா?
மூஞ்சே நீங்களும் எவ்வளோ டீ எவ்வளோ இப்போ?
நூற்றம்பது ரூபா. அது நூறுரூவா.
இது என்ன சாமான் சொல்லுங்க ஆகும். இது வந்து மேலே கொலையுறதில் எடுக்கிறதுக்கு எலக்ட்ரிக்கில் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா
ஆ தெரியாது ஒரு இருக்கா? என்ன என்ன டீயாவோட என்ன உனக்கு?
வீட்டில் சின்ன பிள்ளைகளை பெரிய ஆட்களுக்கு அடிக்கிறதுக்கெல்லாம் திறன் சாமான் உண்டாக்கு. முதல்ல அடி எனக்கு தான் அடி. வாங்க உள்ள அந்த கள்ளம் போய் நிற்கிறான்னு வாங்க. கல்லர் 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 அப்படி வாங்க வாங்க உள்ள வாங்க.
கள்ளன் கள்ளன் முடியும் முடியும்.
இது என்ன ஃப்ரிட்ஜெல்லாம் மேலே ஏற்றி வச்சிருக்கு?
எல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சேஞ்ச் பண்ணிட்டான் ஃபுல்லாக.
அட அடிச்சு உயர்த்தி விட்டுருக்கு ஸ்டாண்ட் அடிச்சு.
நண்பன் மூன்று டீ தாடா. நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் டீ தான். நான் பயந்து நிற்கிறான் பின்னு.
அண்ணா வாங்க, மூணு நெக்ஸ்ட் தாங்கண்ணே. உங்களுக்கு என்ன பலாயிரம் பேப்பன் வேணுமாண்ணே? ஆ சரியா கேளுங்க என்ன வேணுமாண்ணே.
அக்காட்ட வாயை கொடுத்துட்டானே, நீ தப்ப மாட்டானே.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை வெளியில் மொட்டி இருக்கணும். இது என்ன லட்டு? லட்டு நாற்பது ரூபா.
ஆ என்ன ஃபுட் ரிவ்யூ செய்யறியா?
அதில் பூந்தி முப்பது பூந்தி முப்பது ரூபா. ரெண்டு எல்லாம் மாறி மாறி சொல்கிறேன் நானே.
ஒன்று டீயாண்ணே, ஏலக்காய் நெக்ஸ்ட் ஏலக்காய்
மூன்று மூன்று நெக்ஸ்ட் இஞ்சி இஞ்சியா?
புதுசாக இருக்கே.
யோ
ஏலக்காய்
ஏலக்காய்
என்னென்ன இருக்குது?
ஏலக்காய் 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 இருக்குது, நெஸ்டி இருக்குது, மைலோ டீ இருக்குது, நெஸ்காஃபி இருக்குது.
ஆ
எது நல்லது?
ஏலக்காய் கூட விரும்புகிறாங்க.
சரி தாங்க, ஏலக்காய் தாங்க. ஏலக்காய் விற்கிற விலைக்கு டீயை குடிச்சு வாங்க. விலை ஒன்று தானே?
ஏலக்காய் டீ மூன்று. ஒரு சாப்பிட்றது வேப்பல் வேணுமா?
ஏ வேண்டிதான் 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 வேண்டிதான்.
ஆ என்ன வேண்டி தர?
ஐயா
வேண்டிதான் வேண்டி தர. இந்த மே மேஷ்மெலோ வேண்டி தரட்டு.
எனக்கு ஒரு வாய்ப்பன்.
இந்த மேஷ்மெலோ ஒரு ஆளுக்கு பிடிக்கும்.
ரெண்டு நாள் வந்து டீ குடிச்சாலும் இப்போ கேமராவோட வந்துட்டான் உள்ள.
அவள் இப்போ இல்லை.
பாய் பாய் ஃப்ரெண்டு அக்கா பாய் சார்.
பாய் அக்கா வாய்ப்பன் ஒன்று விடுங்க அக்கா.
வாய்ப்பன் மேடமா?
குடிச்சு வாங்க, குடிச்சு வாங்க, குடிச்சு வாங்க.
ஆ ரெண்டு
அண்ணன் இந்த டீயை தந்துட்டா டீயை குடிச்சு பார்க்க சொல்லி ஆக்கின பண்ணுறேன்.
உனக்கு வேணுமா? உனக்கு வேணுமா? ஆ வேணாமே வேணாம். ஒன்று ஒன்று காணுவோம்.
ஆ
புதுசாக ஓடணும்டா ப்ரெஷர் புதுசு.
இது என்ன என்ன ஏலக்காய் டீ.
அதானே சொன்ன இல்லை காப்பி.
நான் கொண்டு வரேன் சொன்னீங்க.
வா வா வயிறு
இந்த வண்டி போகும்போது ஜாலுக்கு என்ன வேணும்?
என்ன இது நல்லா இருக்கு.
ஆ பைத்தம் உண்டாங்கண்ணா, பைத்தம் உண்டாங்க.
இனிப்பேன்.
அது கொஞ்சம் இனிப்பு. லட்டு இனிப்பாக கொடுங்க. ஒரு யாருக்கு ஆள் வருத்தம் பண்ண.
Low sugar.
பைத்தம் உருண்டை ஒ- ரெண்டு, லட்டுன்னு ரெண்டு தாங்கண்ணே. சும்மா சப்புவோம்.
லட்டுக்கு எப்படி எக்ஸ்பைரி டேட் பாப்பா?
லட்டுக்கு எக்ஸ்பைரி டேட் இல்லை, அது தெரியாது உங்களுக்கு.
பயந்தமிழ்
பைத்தம் உருண்டைக்கு அந்த எழுதி ஒட்டிக்கிறோம். இங்கே முப்பது நாலாம் மாதம் முப்பதாம் தேதி முடிஞ்சிடும்.
பைத்தோன் ரெண்டு பூந்து ரெண்டு பூந்து ரெண்டு எவ்வளோ?
வைட் ஆப்பிள் இல்லையாக்கா? இந்த இந்த லட்டுண்ணே தாங்கண்ணே. விட்டீங்கன்னா உங்களுக்கு காய்ச்சி நிற்பாங்க. வெளி விலகால் ஐட்டம் மணக்குதுண்ணே,
ஆ
விலகால் ஐட்டம் மணக்குது.
பிறந்த நாள் கவிதை கிழமை
உங்களோட சேர்ந்த குற்றத்துக்கு என்ன செய்ய முடியாது.
ஓ ஒவ்வொரு நாளும் பத்து மணிக்கு இதில் வந்துருந்து அவன் டீயை குடிச்சிட்டு போகிறதுக்கு என்ன ஹண்டி எனக்கு?
நான் சாப்பிடுங்க.
ம் வேப்பன் நல்லா இருக்கு.
ஏ வேப்பன் எப்போ போட்டு இவன் எத்தனை நாளைக்கு ரூபா போடுறது வேப்பன்?
அதுதான் வேப்பன் அஞ்சு இன்னும் இந்த மா பச்சையாக தான் கிடக்கு உங்களுக்கு தெரியுமா?
ஹலோ.
ஆ
இல்லை, சாப்பாடு வீட்டு.
வீட்டை கூட தர போறீங்களா?
இதில் பொண்ணு கேட்கலாம் வீடியோவில் வேறு ஒன்று சொல்லுங்க.
ஓ வா வா.
டீ டக்குன்னு முடிஞ்சுது.
இடம் இடம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. வா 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 வா. விரதக்காரனுக்கு வீட்டை எங்கே சாப்பாடு வேறு கேட்குறா
மனைவி அமைவதெல்லாம்
புரோக்கர்.
கொடுத்த வரம்.
ஆமாம், அவக்கடை குடிச்சு விட்ட முடிச்சு. ஆமாடா, உங்களுக்கு மாவியே இல்லை. That is call வாய்ப்பன் வாய்ப்பன்.
அதாங்க நான் உங்களாக ரெண்டு எனக்கு சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. டீ முடிஞ்ச மாதிரி கொஞ்சம் தேர் வேறு வேணாம்.
இல்லை தருவேன், கப்பை கொடுத்தா தருவேன்.
நீ அடுத்து என்ன? அது எங்கே போகலாம்?
செத்து போனீங்களா? ஏன் செத்தீங்க? Okay okay.
கவிலப்போ அவள் டிவி திறந்தேன் எனக்கு தெரியாது கிடக்கு. உங்களோட டிவியை
நாங்கள் ரகசியமாக டிவி திறந்தாங்க.
ம்
இருட்டறையில் முரட்டு குத்து.
அந்த அப்போல்லாம்
மெதுவாக எடுக்கிறத ப்ரௌன் பேக்கை கூட கொடுத்துடுங்க. நாளைக்கு வருவோம் மாம்பத்தி தரடா.
பாருங்க, சாப்பாடு வேணுன்னா அதுக்குள்ளே இந்த ப்ரௌன் பேக்கில் போட்டு தான் தெரியும். பண்டைய கப்பை அதுக்குள்ளே போட்டு குப்பையை போட சொல்லி எவ்வளோ செலவு பண்ணுவாதீங்களா? வீட்டில் இந்த டீயை குடிச்சிருந்தா ஒரு லிட்டர் பெட்ரோல் காசு லாபம், இந்த குற்றங்குகளுக்கு இந்த டீ வேண்டி கொடுத்த காசு லாபம்.
தெரியுது இல்லை. இப்போ நொங்கி நொங்கி போன பார்த்தா தெரியும்.
உங்களுக்காண்டி இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு அஞ்சு வழி கண்டு கிடையாது.
நீ ஏன் வியூவர்ஸை பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி கிடக்கு. பார்க்க தான் போகணும், சப்ஸ்கிரைப் பண்ண தான் போகணும், இல்லாட்டி என் காசு வேஸ்ட் ஆகும்.
அவங்க ஏன் நானும் இந்த வீடியோ பார்க்கணும்?
ஏன் நீங்களும் இந்த வீடியோ பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுங்க. ஏன் பார்க்கணும்னு நான் சொல்கிறேன். இல்லை சொல்லுங்க, நீங்கள் ஏன் பார்க்கக்கூடாது?
பார்க்குறதால எனக்கு டிப்ரெஷன் அதிகமாகுது.
டிப்ரெஷன் அதான் அதான் தேவை எங்களுக்கு. நாங்கள் ஒரு மருந்து கடை வச்சுக்கிறோம், அங்கே வாங்க மருந்து தருவோம். அதுக்கு தான் இந்த விளையாட்டு.
நல்லா தான் இருக்கப்பா சும்மா
ம்
ஆனால் சனமெல்லாம் வந்துடுது பாருங்க, ஒரு பத்து பதினொரு மணிக்கு.
ஒன் டே அவங்க அப்படி அமர்ந்து ப பழக்கப்பட்ட ஆறு மணிக்கு கேபி போட்டு ஆக்கல ஊரா அவங்களோட ஊர்
இந்த பேப்பர் என்ன போட்டீங்க இப்போ? கஞ்சல் இளங்கனே போடாதீங்கண்ணே, நாட்டை க்ளீனாக வச்சுருங்கண்ணே.
அது உக்குற குப்பை.
க்ளீன் ஸ்ரீலங்கா.
என்பிபியா நீங்கள்
ஓகே
இதன் ரெடியுமா நீங்கள் பேர் இல்லை பார்க்கக்கூடாது என்ன என்ன
இதுல இந்த இதுல
அவர் யாருனாலும் நினைப்பார் போய் ஒன்றும் செய்யலாம்.
ஐயா, இன்னும் வந்து விளையாடுச்சு அங்கே போய் வேறு மூணு சைக்கிள். ஏன் வேகமாக வந்தவரை நடந்தது டக்கான் நிப்பாட்டிட்டார்.
அப்பதான் போடுறாங்க ஐயா டொப் கேர்லாம் வர்றாரு.
போலீஸ் போல இருக்கு அங்கால.
ஓமடா
இல்லை, அவன் போலீஸ்காரன் நாங்கள் அவன்கிட்ட வந்த சொல்லுவேன்.
போலீஸ் அங்கே நிற்பான் நினைக்கிறேன்.
ம் எதில் நிற்கிறான் போடுங்க அதை வந்து மணிக்கணும்.
இதில் இல்லைன்னா அங்கே நிற்பாங்க, எங்கே சொல்லுவாங்க நிற்பாங்க, இல்லைன்னா இதுக்கிட்ட நிற்பாங்க.
ஐயா கொஞ்சம் சந்தோஷமா இருக்க ஐயா, மொக்கு சந்தோஷமா.
அதான் இங்கே, அதான் இங்கே திருப்பி,
ஐயா
சரி சரி
அதான்
என்ன வானத்தை போல சூரியன் போல
அதான் நான் இங்கே திருப்பி போலீஸ் அவன் சொல்லுவான் போலீஸ் நிற்கிறான்னு.
ஆ ஆ பார்த்துட்டு வேறு அடிக்கிறான்.
பையன் நடந்து வந்தா ஐயா பிடிக்க போகிறாங்களே கணம். ஓகே ஓகே ஐயா வெண்டே விடுமே ஓவரா கொண்டு வரீங்களோ பம்பில் அவரோட இருப்போம் ஐயாவோட. சி அவர் ரோம நோமல் வெறி எல்லாம் இல்லை சிம்பிளாக வர. பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் செட்ல இல்லை அடிக்கிறாங்க. பெட்ரோல் செட் இந்த அது பெட்ரோல் செட் தானே
இந்த இதுக்குள்ள பெட்ரோல் சைட் ரெண்டு வாரீங்க ஐயா, கட்சி போட்டிருக்காங்க.
கோதாரி இதுக்குள்ள எங்கள் பெட்ரோல் செட்?
பெட்ரோல் சைட் அங்க
முன்னும் போலீஸ் நிற்கிறானே.
இல்லை இல்லை இல்லை.
போலீஸ் நிற்கிறான் அவனை.
சரியா இன்னைக்கு தலை தலை
அதே என்ன பொத்தோண்டு இதுல வந்து பிரேக் அடிச்சு நின்னீங்க, இதுல பந்தோன்னு அடிச்சு நின்னீங்க சந்தியிலே.
ஆ ஆ இஷ்டத்தில் பெட்ரோல் இல்லாமல் இஷ்டம் இல்லாமல் இஷ்டம் வந்து
ஏ ஆ வந்து
எங்கே எங்கேருந்து வரீங்க?
நான் அஞ்சு சென்ட்டுக்கு போகணும்.
அஞ்சாந்தேதி போகணுமா?
இந்த போ, இந்த போ, பெட்ரோல் சைட்.
உதாரணம் அஞ்சாந்தேதிக்கு உங்கே போயிடும், அது பலாலிக்கு போகுது.
இங்கே
நீங்கள் வந்த பக்கம் தான் நேராக திரும்பி போனீங்கன்னா யாழ்ப்பாணம் போய் போகிறது ஈஸி உங்களுக்கு. அஞ்
அஞ்சு சென்ட்டுக்கு
ஆ
ஆ அங்கேருந்து வரீங்க நீங்கள் இப்போ?
அதில் அதில் பெட்ரோல் செட் இருக்கா
எங்கேருந்து வரீங்க?
அங்கே
நீங்கள்?
இதெல்லாம் ஸ்டேஷன் பெட்ரோல் ஸ்டேஷன்.
நானே அஞ்சு சந்திலேருந்து தான் பாருங்க போல நீங்கள் நேராக
ம்
அஞ்சு
அஞ்சு சந்திலாம் இங்கே வாரீங்க
இது எங்க போகணும் இப்ப?
அஞ்சு சந்தி.
திரும்ப வாஞ்சி போகணுமா?
ஆ
இல்லை பெட்ரோல் அடிச்சுட்டு ஏ சர்ரண்டு போனீங்கன்னா போகலாம்.
ஆ அஞ்சு சந்தி.
ஓ
நேரவே. அப்படி கடைசி சந்தியில் வேலை பக்கம் திருப்பீங்கன்னா அஞ்சு சந்தி.
ஒரு பத்து கிலோமீட்டர் போகணும்.
சரி பத்து இல்லையா ரெண்டு.
உள்ள லைட் எரியுது.
ஐயோ வாரம் எல்லாம் ஒரு மாதிரி
எங்க இருந்து வாரீங்க?
இப்போ இப்போ வேறு எங்கே போகிறான் அந்த ஆள்?
ஐயா ஹீரா என்ன
வரி வரி
பெட்ரோல்
போத்தில் போத்தில் வாங்கிட்டு போகிறான் இவ்வளோ பெட்ரோல்.
போய் எடுக்க போகுது வா. அப்படி கெத்தா நிப்பாட்டிட்டு போகுதா?
எங்க இருந்து வாரீங்க? அஞ்சு சந்தை
அஞ்சு சந்தி எங்கே போகணும்?
எங்க?
அஞ்சு சந்தி பெட்ரோலோட பேக்கரிக்கு போகுதான்.
இல்லை
இங்கே வந்து பெட்ரோல் வேண்டேன்.
ஆ
எங்க வரைக்கும் பெட்ரோல் வேண்டாம். ஐயோ இங்க வாங்க, அங்க காட்டுக்கு போ.
பைக் கிடக்க அனாதையா.
பைக் ஓட்டி நாங்கள விட்டுருவோமே.
அவங்கெல்லாம் இரும்பு கெடுக்கிறவங்க எப்படியும் அவங்க அந்த துணியெல்லாம் விட்டு போறாங்க. எப்படின்னா எங்கட தானே வரும்.
இந்த டைம் ஒரு தடவை பெற மாட்டாங்க, அங்காலே வரும் அங்காலே வரும்.
இல்லை இல்லை எடுத்தாலும் அங்கானே வரும்.
உண்மைதான்.
காட்டுறது வேற ஆள். இப்படி போகிறோம்.
எங்க ரெண்டு வருது இருந்தால் என்ன வரியில வருது ஐயாங்கட எனக்கு
வேறு ஏதாவது பிரச்சனை. நான் போலீஸை காட்டு பயந்து வந்துட்டேன் நினைச்சேன். பாவம்
காசு கொடுத்தாங்க.
காசு கொடுக்க தேவை. எப்படி போனா சரி.
ஸ்பான்சர் இருக்காரு. வீடியோ ஆதாரம் தராத வச்சு பிடிக்கலாம் அவங்களுக்கு. சுற்றி நின்று ஊரே.
பார்க்க கணம் காண்பான்.
நாளைக்கு கேமரா எடுக்கிறோம்.
இதில் ஒரு தம் இதில் ஒரு பொடியோட வந்தவன் அதில் பானை வண்டி அதில் வச்சுட்டு விட்டு போயிடான்.
ம் சரி முன்னூறு போகிறான்.
ஆ அந்த அதுக்குள்ள போகிறானா?
டீ குடிக்கிறான், தம்மன் அடிச்சுட்டு தம்மன் அடிச்சுட்டு வந்து எடுத்துகிட்டு போவான்.
ஆ
ஆனால் அவங்களுக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி.
இப்போ நாளைக்கு என்ன கேமரா எடுக்க போகிறீங்களா? எத்தனை மணிக்கு?
நாளைக்கு நாங்கள் விடிய போய் விடிய போய் எடுத்துகிட்டு போனாலும் சரி.
எங்க வான் பண்ணி அவங்க வானத்துல ஏறிட்டா
நான் மேலே எடுப்பான்.
சரி அதில் அந்த டீ குடிச்சு விடுங்க.
இந்த ஏறிட்டா வாங்க.
சரி அப்போ விளங்கட்டும்.
உள் உள்ள நிற்கிறார் இல்லையே.
மண்டை பிரச்சனை இல்லை. மனுஷனுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை யோசனை. சொன்னா இல்லை ஒரு என்ன போத்தல் ஃபுட் சிட்டியில் ஃப்ரீயாக தந்தவன் ஃப்ரீ என்ன ஆஃபரில் இருந்தால் எழுநூற்றம்பது ரூபா.
ஆ அது புரியல பிரதர்.
அந்த சரி ஆஃபரில் இருந்தவன் பார்த்து கொண்டு வந்தான்டா.
ஆ
முன்னுக்கு மாட்டி கொண்டு வந்தான். எங்கே விழுந்தேன்னு தெரியாமல் விழுந்து போச்சு. ஒரு பேக் அவன் ஒரு சிட்டி ஃபுட் சிட்டி பேக்கில் தெரியும் தானே எப்படி டக்குன்னு ஓட்டி ஆமாண்டு. எங்கேயோ காலில் கூட படாமல் போயிருக்கேன். நான் இந்த யோசனையில வந்திருக்கேன். அதான் பிரச்சனை.
இல்லை இரவு வரியில வந்துக்கிறீங்க நீங்கள்.
வெறியில வந்தால் நிதானமாக வரும். நான் குடிக்கிறீங்களா நான் அப்படி வெறியாடுறா நிதானமாக வருவாங்க.
இல்லை நான் கேட்குறேன், முன்னூறு கோழி கிடந்த பேக் விழுகிற அளவுக்கு தெரியாண்டா.
போடா மண்டை ப்ரெஷர் மண்டை ப்ரெஷர்கள் பைக் காரில் முன்னுக்கு செக் பண்ணுறாரு வேறு வரையோன்னு.
அப்போ கா ஹை ஸ்பீடில் வந்தீங்களா? என்ன இல்லை கார்லேயே வந்தீங்களா?
ஐயோ ஐயோ
டீ ஒன்று குடிப்பேன் இப்போ. மசாலா டீ ஒன்று குடிப்போமா?
அடே சுகர் வேற போகுது. சரிதானே எல்லாம் போர்டர் தான் நிற்கிறோம். காய குடிச்சு வா. அடுத்த ஆட்டில் நிப்பாட்டுவோம். நான் புடிச்சிட்டி போகணும். புடிச்சிட்டி தரப்பா இப்போ
குடிச்சிட்டு என்ன பண்ணுறோம்?
கிரேப் பண்ணணும்.
என்ன தேங்காய் பதில் ஒன்று
கிரேப் போட்டுறேன். கிரேப்பு ஆள் வருது ஆள் வருதா பாட்டி வந்துட்டு
கிரேப் போட்டர் அது என்ன இருக்கும் அந்த கிரேப் போட்டர் கொஞ்சம்.
யார் அது நான் கிரேப் பண்ணணும். கிரேப் போட்டுறது
ஆ இந்த இனிப்பு நல்லா இருக்கும். நான் குடிக்க லைட்டா ஆட்டையை போ அது இனிக்க வேண்டாம் லைட்டா.
இவ்வளோ பொட்டில் பண்ணி மாடு ஆடுக்கெல்லாம் இருக்கிறவங்க வயிற்று பிரச்சனை இல்லை, வயிறு பிரச்சனை ஆடா எங்களுக்கு.
ஆ கட்டாயம் வயிறு பெரிய வச்சு குடிக்க தான் கட்டாயம்.
உனக்கு எல்லாம் பெரிய வயிறு பிரச்சனை ஆடே. அப்போ என்ன குடிக்குமா லிட்டர் கணக்கில் வேண்டி தண்ணியில் இது மிக்ஸ் பண்ணி
கிரே பவுடர் வேண்டி குடிச்சு உடம்பை குறைக்கலாம் மக்களே. கிரே பவுடர் வேணுங்க, குடிச்சிங்கன்னா உடம்பு குறையுமாமே.
அது கூடாதுன்ற டீம் சொல்லி கொண்டு அவசரப்பட்டு வார்த்தையை விடாது.
ஆ அது கூடாண்ட டீமுன்னு சொல்லுதான் ஐயா. பெட்ரோலாம் விட்றாரு, டீசலை விட்றாரு ஐயா, வேறுங்க
முன்னுக்கு விடுது அந்த பெட்ரோல்.
அதெல்லாம் டேங்க் கிடக்கு.
அப்போ அந்த ஆள் தெளிவாக தான் இருக்கு.
அது ஓடுது. இந்தியாவில பக்கம் தான் பார்த்து ஓடுது.
ஏ
அவர் வந்தார் பயத்தில் ஓடிட்டார்.
அவர் விரண்டு விடுறார்.
அவர் விரண்டு ஓடுறார் கமரா
தூக்கி குப்பையில் போட்டுருக்கோம், தேவையில்லா ஜாமான் எதுக்கு? ஓ நேரா நேரா
இப்படியே நேராக போனால் சரி, இப்படியே பிட்ட கொட்டை கேள்வியுமே அஞ்சு அஞ்சு கிழமை
கெளிம்பார் ஆகல என்ன ஆள் வந்துச்சுது. எங்கே போகணுமெண்ட அஞ்சு சந்தி. சரி எங்க இருந்து வார? அஞ்சு சந்திலேருந்து வாரேன். இப்போ வந்து
இல்லை பெட்ரோல் இல்லாமல் வந்தாலும் இதுக்கு இல்லை பெட்ரோல் ஒன்று வந்தது நமக்கு இல்லை ஐயா. பெட்ரோல் சார் பெட்ரோல் சார் அங்கே கிடக்கணும் சொன்னேன்.
ஆள் வரியில நிற்குது.
ஐயோ விளையாடு பாருங்க.
இந்த ஆள் விட்டு வச்சுக்கிறார்.
ஆல் ஆல்ரெடி கதிர்காமம் தான்
போய் இல்லை நாலு சந்தியா கிடக்கு, எங்க அஞ்சு சந்தி என்ன ஜோதிச்சு கொண்டு போவேன்.
அங்கே ஒன்று விட்டு காட்டிக்க
எதுக்கு அது அஞ்சு சந்தி இல்லையே? புதுக்கோட்டை அஞ்சு சந்தி
என்னோட தம்பி அதுக்கால ஒரு அந்த அஞ்சாவது தம்பி பெரிய வச்சுக்கிறான்.
இருந்தாலும் பெட்ரோல்
வந்தா சர்றன்னு வந்து திருப்பி நான் ஒரு திருப்பி உண்டு. நான் போலீஸாக கண்ட பயத்தில் வந்துட்டேன்.
நல்ல இஞ்சாண்டாயிரம் போகுமா போயிருந்தா சரி, திருப்பு தான்
ஆ ஆள்
தள்ளி ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதோ
இல்லை பெட்ரோல் ஊற்றியாச்சாண்டி நீ உருட்டி கொண்டு போவார். பெட்ரோல் இருக்கு தானே உருட்டி கொண்டு போவார்.
ஆ நம்பிக்கையில
போவாரா மட்டும்
ஓ ரிவர்ஸ் கியரும் இருக்கு போல.
இதுக்கு திருப்பி போட்டு போயிருக்கலாம். ஏன் ரிவர்ஸில்
அவருக்கு ஏழா என்ன
ஆளன் ரிவர்ஸ்லாம் நடக்கு.
பால் மூஞ்சி அப்புறம் எவ்வளோ
அந்த அஞ்சு அந்திலேருந்து அஞ்சு அந்திக்கு வருதுன்னா யோசிச்சு பாருங்க.
ஓ மண்ண ஆளே பேலன்ஸ் இல்லை, இவ்வளோ வெயிட் அதிகம் கொண்டு வரும்.
மூஞ்சி அப்புறம் தான்.
நீ ரெண்டு பேர் ஆளுக்கு போக போகிறானோ பாவி.
ரைட் ஓமண்ணா அதில் எடுத்த நேரம் அப்படியே வந்தார்.
சரி அங்கேயே மாதிரி சந்தியில் யாரும் நிற்பாங்களா டீயை குடிச்சு கொண்டு?
அவன் ஆரணிக்க மாட்டான், போலீஸ் நிப்பான வந்து சொன்னான் சந்தையில்.
இதுக்கு போய்
ம் ஏய் சைக்கிளே குடிச்சிட்டு போயிடலாம்.
எதுக்கு சி சைக்கிள்லேயே போயிடாத அவன் குடிச்சிட்டு இப்போ.
சைக்கிள்லேயே ஓடிட்டு போகிறேன்.
சைக்கிளே குடிச்சிட்டு ஆஹா கொஞ்சம் வேற யாருக்கும் இழுத்து விட்டி விழுந்துட்டேன்.
ஏன்னா இங்கே குடிச்சிட்டு வந்து சைக்கிளில் விழுந்தாலும் பிரச்சனை என்ன? இல்லை இல்லை அது இங்கே கடையை விட்றாங்க கூட.
நீங்கள் பைக்கில் போகிறவனுக்கு இழுத்து விட்டா என்ன சைக்கிளை கொண்டு விட்டா?
சைக்கிள்
அது ஸ்டார்ட் பண்ணி ஆயிட்டு
ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அது இல்லை இறங்கி தான்
ரைட். ஆனால் கார் காரண்ணே வேலைக்கடண்ணே. ஓ ரைட், இந்தியாவில் சிக்னல் போட்டால் ஜாங்கால் போட்டு
உங்கள் இடப்பக்க சிக்னல் இடப்பக்க சிக்னலில் கூட வெள்ளை பக்கம் திருப்புறான் பாவி ஆள் போய் சேர்ந்துரு.
அது எங்கே போய் சேர்றது?
காற்றை பிடிக்காம உடனே போடுது.
நிப்பாட்டிட்டேன் அந்த அலையில.
காற்று பிடிக்காம
போடுறது காற்றை போடாம.
ஆ வட்டி எடுத்து சிங்கம் தான். போலீஸ்காரன் இரும்பு கொண்ட போனாலும் இல்லை வருவா.
அப்போ யோசிச்சு பாருங்க, அஞ்சு வெறியில் எங்கே ரெண்டு குடிச்சிட்டு அஞ்சு சந்திலேருந்து அஞ்சு சந்தியை தேடி இருந்தாலும் வருது. நான் இங்கே இதுக்குள்ளே ஒரு அஞ்சு சந்தி கிடக்கு சுண்ணா மலை பேக்க
அதைத்தான் கேட்டு வந்தான் பாவி. நாங்கள் தான் மாறி சொல்லிட்டோம். ஏ முஸ்லீமுக்கு மட்டுமே அந்த அஞ்சு வந்து. சரி பாவம் சல்லிதன்
ஆக்கலா கடை அப்புறம் கொடுத்துட்டு போவோம். வாரவங்க ஒவ்வொரு தரம் ஒரு மாதிரி தான். ஒருத்தன் பானை வண்டி விட்டு போயிட்டான், ஒருத்தன் சைக்கிளை கொண்டு வந்து உருட்டி கொண்டு திரிகிறான்.
ரெண்டா என்ன என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? போத கலாச்சாரம் பண்ணுறதுக்கு அப்பால மண்ட பிரசர் மைந்தி மைந்தி கொண்டு போகிறா என்ன அப்புறம் ரெண்டு பாவம் கள்ளண்டாரி பார்க்குறேன்.
எவ்வளோக்கா அங்கட கணக்கு? ரெண்டு லட்டு, இந்த இது லட்டு, மற்றது அந்த என்னென்ன
எந்த லட்டு? மூன்று லட்டு, ரவா லட்டு ரெண்டு.
ஒன்றரையா?
பக்கத்தில் கிடக்கு, மறந்து போயிட்டாங்கன்னு.
அதுக்கு என்னென்ன கொடுத்தீங்க?
ரெண்டு
ஆ
வைத்த மணியாயிரம் ஒரு வாய்ப்பன்
ஒரு வாய்ப்பன்
ஆ
மூன்று என்ன டீ என்ன
ரைட்.
ஏலக்காரி
இருநூற்றி நாற்பது, முந்நூற்றி நாற்பது, முந்நூற்றி தொண்ணூறு,
இல்லை
முந்நூற்றி தொண்ணூறு.
கையெடுங்க ப்ளீஸ், don't touch.
ஆ ஆ ஓ எனக்கு ஆக்கல் அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியா சி மறுநாடம் அந்த வேலை முடிஞ்சுது. டீ குடிச்சா நீ பம்பளை ரெண்டு கதையை கதைச்சு போட்டு வலிக்க வேண்டியான். ரெண்டு கதை என்னென்னு கேட்டிங்கன்னா தாங்க மாட்டீங்க. வாங்க உங்களுக்கு சொல்கிறேன்.
சொல்லி போட்டு ஐம்பது ரூபா வச்சுட்டேன்.
இப்போ ரெண்டு கதை வந்து உங்களுக்கு சொல்லக்கூடாது. நீங்கள் கேட்டிங்கன்னா காது கண்ணை வேணால் படித்து போடும். இப்போ நாங்கள் கேமரா கட் பண்ணி போட்டு நாங்கள் கதைக்க போகிறோம். ஓகே பாய், சந்திப்போம் அப்புறம் ஒரு வீடியோவில். பாய் பாய்.
இப்படி தான் செய்ய புரியல இப்போ.